கூமாப்பட்டி இன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு ஊர் பேர். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க ஒரு அழகான ஊர். நான் இன்னும் பார்க்கலங்க, வீடியோவில் பார்த்தது தான் சொன்னேன். எல்லாருமே இன்றைக்கி அந்த ஊருக்கு நோக்கி படையெடுத்துகிட்டே இருக்காங்க. நிறையா நியூஸ் சேனல்ஸில், நிறையா யூடியூப்பில், இன்ஸ்டாவிலலாம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்க ஒரு சின்ன யூடியூபர் அவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக அந்த ஊரை மட்டுமே, அந்த ஊரை சுற்றி இருக்கிற எல்லா அழகியான ஒரு விஷயத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோஸாக வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸாக போட்டுகிட்டே இருந்திருக்காரு. இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இந்த ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு இன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாகவும் யூடியூப் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அவரோட வீடியோஸ் மட்டும் தான் போயிட்டுருக்கு. டீச்சர் இது ஒரு சிக்னேச்சர் வேர்டாகவே மாறி போயிடுச்சுங்க. அந்த கூமாப்பட்டியில் அப்படி என்னதான் இருக்குன்னு எல்லாரும் போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அது ரொம்ப அழகிய ஒரு கிராமம். மலை அடிவாரத்தில் இருக்க ஒரு கிராமம், நீர்வீழ்ச்சி இருக்குது, ரொம்ப நீரோட்டம் நிறைந்த ஒரு பகுதி, ரொம்ப நல்லாவே இருக்குது. அவருக்கு உண்மையிலே ஒரு thanks சொல்லி ஆகணுங்க. ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறன்ற பேரில் வீடியோ எடுக்கிறோம், நமக்கு எங்கெங்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வீடியோ எடுப்போம். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த கிராமத்தை மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற அழகான விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் பதிவிட்டுட்டே இருந்தார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழம் சாப்பிட்றதா இருக்கட்டும், அந்த நொங்கு பார்த்தீங்கன்னா நிறையா நொங்கு வீடியோஸ் வந்து போட்டிருந்தார். நொங்கு எப்படி சாப்பிட்ணும், கையை உயர்த்துங்க, அப்படியே கீழே சொருவுங்க, வாயை கொண்டு போய்ங்க, சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தார். எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. அது போலவே அவர் குறிப்பிடுற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருந்ததுங்க. உங்களுக்கு காதல் தோல்வியா, இல்லை கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிடுச்சா, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, வேலையில் பிரச்சனையா, எங்கள் ஊருக்கு வாங்க, இங்கே வந்து சந்தோஷமாக இருங்க, கூமாப்பட்டிக்கு வந்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துருங்கிறாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தண்ணியை அவர் குடிச்சு காமிக்கிறது ரொம்ப அழகாகவே இருந்ததுங்க. தண்ணியை பார்த்தீங்களா, சர்பத் மாதிரி இருக்குதுங்க. பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே இது கூட தோற்று போயிடுங்க. என்ன ஒரு அழகான வார்த்தைங்க அதெல்லாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவரோட அந்த அந்த ஊர் பாஷையில் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து தன்னோட ஊரை பற்றின எல்லா விஷயத்தையும் பிரதிபலிக்கிறாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஊரை பற்றி டிஷர்ட்டே இன்றைக்கி வந்து வந்துருச்சு. கூமாப்பட்டின்னு பார்த்தீங்கன்னா டிஷர்ட் போட்டு ஆன்லைனில் வந்து சேல் அளவுக்கு வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு அந்த ஊரை வந்து அவர் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டார். இந்த மாதிரி நம்மளோட லட்சியங்களையும் நாம் அடையணும்னா தொடர்ச்சியான ஒரு முயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நாமளும் வெற்றி அடைவோங்க.